உள்ளத்தின் காதல் உனக்காக அத்தியாயம் 6. கொண்டு வந்த உணவினை ஒரு தட்டில் வைத்து சுருண்டு படுத்திருப்பவளை எழுப்பி அவள் முன் நீட்டினான் யோகேஷ். சோம்பலோடு கண்களை கசக்கி கொண்டு உற்று பார்த்தவள் என்னது என கசந்த மருந்தை கண்ட குரங்கை போல் முகம் சுளித்தபடி கேட்டாள். அவள் பார்வையில் குலைந்த பொங்கலின் மீது புளிக்கரசலை ஊற்றியது போன்றுதான் இருந்தது. நீ கேட்டிய ரச சாதம் என்றவன் எழுந்து சாப்பிடு, நாட்டுக்கோழி டேஸ்ட்ல இருக்கும், எல்லாம் என் பக்குவம் என்றான் பெருமையாக. எழுந்து அமர்ந்தவள், ச்சே எனக்கு வேண்டாம், பார்க்க என்னவோ மாதிரி இருக்கு, தீஞ்ச வாசம் வேற வருது என முகத்தை திருப்பினாள். யோகேஷிற்கோ மிளகாய் கரைசலை அப்பியது போன்று முகமே சிவக்கும் அளவிற்கு சினம் படர, அரைஞ்சேன்னு வைய மொத்த மூஞ்சுக்கு மாவு கட்டு போட வேண்டிய வரும். நான் என்ன நீ வச்ச ஆளா? ஏதோ ஆசையா கேட்டேன்னு பாவம் பார்த்து நானே செஞ்சுட்டு வந்தேன் பாரு, என்ன சொல்லணும், ஒழுங்கா வேஸ்ட் பண்ணாம நீயே சாப்பிடுறியா இல்ல நான் அள்ளி ஊட்டி விடவா என மிரட்டினான். வேறு வழியின்றி அவள் உண்ண தொடங்க முகத்தை சுளித்துக் கொண்டு அவள் உண்ணும் அழகை சிறு சிரிப்போடு பார்த்தபடி இருந்தான். எப்போதுமே மிரட்டல் மட்டுமே அவளிடம் வேலைக்காகும் என்பதை இந்த இரு தினங்களில் நன்கு உணர்ந்திருந்தான். இவையெல்லாம் எவ்வாறுதான் இவள் தந்தை சமாளித்தாளோ என்ற கேள்வியும் தோன்றியது. முழுதாக 2 கவலம் கூட உண்டிருக்க மாட்டாள். மூன்றாம் கைப்பிடி உணவை எடுக்கையிலே குமட்டி கொண்டு வர எழுந்து ஓடினாள். அவள் செல்ல என் சமையலாலத அவளுக்கு அப்படி ஆயிடுச்சோ, எனக்கே தெரியாம எதுவும் கலந்துட்டனா, ஐயோ போச்சு, கொலகேஸ்ல உள்ள போக போறேன் என மனதில் புலம்பியபடி அவள் அருகே சென்றான். வாஷ்ரூமில் இருந்து தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு வந்தவள் மிகவும் பலகீனமான வெளிச்சுவற்றிலே சரிந்தபடி அமர்ந்தாள். அவள் நிலை கண்டு மேலும் படபடப்போடு அவள் அருகே சென்று அமர்ந்தவன், இந்தா தொல்ல, என்னாச்சு, காய்ச்சல் தான் காரணம், சாப்பிட சாப்பிட்டால ஒன்னும் இப்படி ஆகலையே சந்தேகத்தோடு கேட்டான். அவன் குரலில் அதட்டல் இல்லாது பதபதப்பை கண்டுகொண்டவள் சற்றே தைரியம் பெற, தொல்ல தொல்லைன்னு சொல்லி இப்படி கொல்ல பாக்காதீங்க என்றாள் மெல்ல விசும்பியபடியேவும். ஏன் சொல்ல மாட்டேன், உனக்கெல்லாம் போய் சமைச்சு கொடுத்த பாரு, என்ன சொல்லணும், இதெல்லாம் ஒரு சமையலா, ஏன் அவ்வளவு மோசமாவா இருக்கு, வாந்தி வர்ற அளவுக்கு? உனக்கு ரொம்ப தெரியுமோ? என்னது சமையல் தான்? தெரியுங்க, நான் சமைச்சா 8 ஊருக்கு மணக்கும், விருந்து வச்ச இலையில துளி சோறு மிஞ்சாது, அன்னலட்சுமியே என் கையில தான் குடியிருக்குன்னு எங்க அப்பா சொல்லுவாரு. உன் கை என்ன எம்டி கிரவுண்டா அன்னலட்சுமி பட்டா போட? இல்லங்க, கைராசின்னு சொல்லுவாங்க. அது இருக்கட்டும், நான் கேட்டதுக்கு பதில் என்ன? ஹாஸ்டல் விசாரிக்கட்டுமா? சரிங்க. என்னடா இது அதிசயம், நான் சொல்றத கேட்கவே மாட்டாளே என வியந்தான். ஹாஸ்டல் போறதுன்னா ஒண்ணு வேலைக்கு போகணும், இல்ல படிக்கணும். என்ன செய்ய போற? நான் வேணா காலேஜ் சேர்த்து விடுறேன், ஏதாவது ஆர்ட்ஸ்ல சயின்ஸ் குரூப் செலக்ட் பண்ணிக்கோ, ஒரு டிகிரிய முடி, சரியா? இம்முறையும் பதில் இல்லாது போக, என்ன படிக்க பிடிக்கும்னு சொல்லு என்றவன் அவள் முகம் பார்த்து திரும்ப மெல்லிய விசும்பலோடு வாயை மூடிக்கொண்டு அமர்ந்திருந்தாள்.
போச்சுடா, டேம திறந்துட்டாளா? நினைச்சேன் இந்த தொல்லை இம்சையை கூட்டாம சும்மா இருக்க மாட்டாளேன்னு. இந்தா இப்ப எதுக்கு அழுற? இன்ஜினியரிங் மெடிசன் எதுவும் படிக்கணும்னு ஆசை வச்சிருந்தியா என்ன? என்ன வேணா சொல்லுங்க செய்யறேன், என்னை படிக்க மட்டும் சொல்லாதீங்க. அடுத்த அலப்பறைய ஆரம்பிச்சுட்டாளா என்ற எண்ணத்தில் பல்லை கடித்தவன், ஏன் சர்டிபிகேட் இல்லைன்னு நினைக்கிறியா? இப்பதான் ரிசல்ட் வந்திருக்கும், அதெல்லாம் ஆன்லைன்ல டவுன்லோட் செஞ்சுக்கலாம் என்றான் சமாதானமாக. நான் 10வது 2 தடவை, 12வது 2 தடவை, ஹாஸ்டல் வேணா போறேன், ஆனா காலேஜ் எல்லாம் போக மாட்டேன். போச்சுடா, இவ எனக்கு மேல பெரிய நாணசூன்யமா இருப்பா போல இருக்கே என நினைத்தவன் இதற்கு மேல் பேசினால் வீட்டை விட்டே செல்ல மாட்டேன் என சொல்லிவிடுவாளோ என்ற எச்சரிக்கை உணர்வில் வாயை மூடிக்கொண்டான். மீண்டும் மதிய நேரம் வேறு கடையில் உணவு வாங்கி வந்து கொடுத்து முன்பை விட சற்று தெளிவாக இருக்கிறாள் என்ற நம்பிக்கையில் வெளியே வந்தான். முதலில் அலைபேசியை பழுது நீக்க கடையில் கொடுத்துவிட்டு அலுவலகம் கிளம்பி வந்தான். தந்தை வேறு இருமுறை அலுவலகத்திற்கு தொடர்பு கொண்டிருக்க அவர் அலைபேசி இல்லாததால் யாராலையும் தகவல் சொல்ல இயலவில்லை. கோவிந்தன் தற்போது எங்கிருப்பான் என தனது ஊழியர்களிடம் விசாரிக்க அவர்களும் எந்த தகவலும் தெரியவில்லை. கோவிந்தன் முன்பிருந்த அறைக்கு சென்று விசாரித்து அவனை தொடர்பு கொள்ள ஏற்பாடு செய்யும்படி நம்பிக்கையான வேலையாள் ஒருவனை அனுப்பி வைத்தான். பெற்றவர்களிடம் ஒருமுறை பேசிவிட்டால் கிடப்பில் கிடந்த வேலைகள் அனைத்தையும் முடித்ததிலே மாலை நேரமாகி இருந்தது. முல்லைக்கான விடுதி விசாரிக்க செல்ல வேண்டும் என நினைத்திருந்தவனுக்கு அப்போதுதான் நேரம் கடந்துவிட்டது புரிய உடனே கிளம்பினான். அலுவலக அறையை விட்டு வெளியேதான் வெளியேற மேசையில் இருந்த தொலைபேசி யோகேஷை அழைத்து சப் இன்ஸ்பெக்டரிடம் இருந்து அழைப்பு வந்திருக்க உடனே ஸ்டேஷன் கிளம்பி சென்றான். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக பதுங்கி இருந்த மாணிக்கத்தையும் அவன் கூட்டாளியையும் காவலர்கள் பிடித்திருக்க யோகேஷ் ஏற்கனவே கேட்டில் இருந்ததால் அவனுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஸ்டேஷனுக்குள் வந்தவன் அங்கே சப் இன்ஸ்பெக்டர் இருக்கைக்கு பக்கவாட்டில் மரப்பெஞ்சிற்கு கீழே மேல் சட்டையின்றி பின்புறமாக கைகள் கட்டப்பட்ட நிலையில் மண்டியிட்டு அமர்ந்திருப்பவர்களை கவனித்தான். வாங்க யோகேஷ் என அவர் வரவேற்பிற்குள் அவர்களை நோக்கி சென்றவன் இருவரையும் மாறி மாறி அறைந்தான். ஆத்திரத்தில் அடியில் காட்டிய போதும் உள்ளுக்குள் தேங்கிய கோபம் குறைய மறுத்தது. இருவரையும் மாறி மாறி அடி பின்னி எடுக்க காவலரும் தடுக்கவில்லை. என் இடத்துக்குள்ளே இருந்துட்டு எப்படிடா பாவி பொண்ணு மேல கை வைக்க தைரியம் வந்துச்சு? அட்ரஸ் கேட்டு வந்த பொண்ணு, அதுவும் சின்ன பொண்ணுடா, குழந்தை முகம், அத போய் ச்சே! உனக்கு பொம்பளை புள்ள இருக்குதானடா, கொஞ்சம் கூட அந்த நினைப்பே இல்லையோ? கேடு கட்ட பிறவி, நீ எல்லாம் வாழவே தகுதி இல்லாத கழுசட. என் இடத்துல பொருளை திருடி இருந்தாலும் விட்டுரு வேண்டாம், பொண்ணு திருட நினைச்ச உன்ன உசுரோட விட மாட்டேன்டா என கத்தியபடி அவன் விட்ட அறையில் இருவருமே முகம் வீங்க மூக்கு புடைக்க பற்களோ சிதறியது. தன் கையின் வலிவந்த பிறகே கையை உதறியபடி அவர்களை விட்டு நகர்ந்தவன், ஜஸ்ட் மிஸ் ஆயிட்டாங்க. இல்ல அன்னைக்கே என் கையால அவங்க உயிர் போயிருக்கும். பரவாயில்ல, இன்னைக்கு என்ன கேஸ் வேணாலும் இவங்க மேல போடுங்க சார். இவங்க ஆயுசுக்கு வெளியே வர முடியாம செஞ்சிடுங்க என்றான். ஐயோ வேண்டாம் சார், வேண்டாம் பிளீஸ். நாங்க புள்ளக்குட்டிக்காரங்க, இந்த ஒரு தடவை மட்டும் எங்களை மன்னிச்சிடுங்க சார், பிளீஸ் சார் என்றபடி நின்றிருந்த யோகேஷின் கால்களை பிடிக்க ஆத்திரம் குறையாமல் எத்தியவன், உங்களை வெளியே விட்டா உங்க வீட்டு பொண்ணுங்களுக்கே பாதுகாப்பு இல்லைங்கிறப்ப நான் என்ன செய்யட்டும்? உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இந்த சமூகத்துல பாதிங்கிற விஷக்கிரமி எப்படிடா வெளியே விட முடியும் உங்களை என்றான் ரௌத்ரமோடு. அவன் கொடுத்த அடியில் உயிர் பயமும் வலியும் பற்றி கொள்ள எதிர்காலம் சிறையில்தானோ என்ற பயமும் கவ மேலும் அவனிடம் மன்னிப்பு வேண்டி கெஞ்சினர். அவனோ கண்டுகொள்ளாத சப் இன்ஸ்பெக்டர் பக்கம் திரும்ப, ஏற்கனவே எங்க கவனிப்புல பாதி உயிராத்தான் கிடந்தானுங்க. இப்ப நீங்க விட்டு அடியில அரை மணி நேரத்துக்கும் மேல உயிரோட இருந்தா கேஸ் போடலாம், உள்ள வாங்க யோகேஷ் என்றார். அவரோடு சென்றவன் அவர் இருக்கையில் எதிரே இருந்த நாற்காலியில் அமர, என்ன யோகேஷ், கேஸ் போட்டுலாமா இல்ல மிரட்டி விட்டுடவா என்றார். அதுக்கு முன்ன இன்னும் ஒரு விஷயம் விசாரிக்கணும் சார் என்றவன் தடை தாவியபடி, கோவிந்த இப்ப எங்கேன்னு கேளுங்க சார் இவங்க கிட்ட என்றான். சரிப்பா விசாரிச்சு சொல்றேன். அப்படியே இவனுங்களுக்கு தெரியாததை சொன்னா விடியிற வரைக்கும் வச்சு நல்லா கவனிச்சு அனுப்பிடுங்க. கேஸ் வேண்டான்னு நினைக்கிறேன், பொருளும் பணமும் என்கிட்ட தானே இருக்கு, அப்படியே செஞ்சிடலாம். இப்பவே விசாரிக்கிறேன், கிளம்புறேன் சார், காலையில வரேன் என்றவன் எழுந்து செல்ல சப் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் இருந்து லத்தியை வாங்கி கொண்டு அவர்களை நோக்கி சென்றார். மொபைலை வாங்கிவிட்டு ஹோட்டலில் இரவு உணவை முடித்துக் கொண்டு முல்லைக்கும் பார்சல் உணவை வாங்கி கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்து படுத்தான். காலையில் ஸ்டேஷன் செல்ல வேண்டும். கோவிந்தனை பற்றிய தகவல் கிடைத்தால் முல்லையை அவள் வீட்டில் சேர்த்து விடலாம், இல்லையேல் அவளுக்கு ஹாஸ்டல் விசாரிக்க வேண்டும் என நாளைய வேலைகளை மனதிற்குள் பட்டியலிட்டுக் கொண்டிருந்தவன் அசதியில் மெல்ல கண்ணயர்ந்தான். அதிகாலையில் கோவிலுக்கு சென்று அவன் பெற்றோர்கள் வீடு திரும்பினர். வீடே குப்பையாகி வைத்திருக்கிறதை பார்த்த என பத்மாவிடம் அர்ச்சனை வாங்கிக் கொண்டு பின் அவர் தந்த காஃபியையும் பருகினான். அப்போதுதான் எழுந்து வந்த சரவணவேல் காலையில் இவ்வளவு விரைவாக எழுந்து வந்து அமர்ந்து அன்னையிடம் வளவளத்துக் கொண்டிருக்கும் மகனை அதிசயமாக பார்த்தபடி சூரிய நமஸ்காரம் செய்து மாடிப்படிகளில் ஏறினார். நான் ஆபீஸ் கிளம்புறேன், அப்பாவை டிஃபன் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு மெல்ல வர சொல்லுமா, நான் பாத்துக்கிறேன் என்க அதிர்ச்சியாக பார்த்தவர் கோவில் பிரசாதத்தை நெற்றியில் இட்டிவிட புன்னகை முகமாக கிளம்பி சென்றான். வழக்கம் போலே முல்லைக்கு உணவு வாங்கி கொடுத்துவிட்டு ஸ்டேஷன் சென்று கேஷ் வேண்டாம் என்று கோவிந்தனை பற்றிய எந்த தகவலும் அவர்களிடமிருந்து கிடைக்காததால் தகவல் அறிந்தால் சொல்ல வேண்டுமென மிரட்டி அனுப்பிவிட்டு அலுவலகம் வந்தான். சரவணவேலுக்கு காலை உணவு பரிமாறிய பத்மா அவன் சொல்லி சென்றதை அவரிடம் தெரிவிக்க, நிஜமாவே அவன்தான் சொன்னானா என்றார் நம்ப இயலாது. ஏங்க நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்? நீதானே உன் பிள்ளைக்காக சொன்னாலும் சொல்லுவ, எதுவும் சப்பு செஞ்சுட்டு அதை மறைக்க இப்படி பயம்புறானோ? ஏங்க எப்ப பாரு உங்களுக்கு அவன் மேல சந்தேகம் தான், அவன் திருந்திட்டானுங்க, அதான் சந்தேகம். திடீர்னு எப்படி? அவன் ஆரம்பத்துல இருந்தே பொறுப்பானவன் தானுங்க.
இப்பதான் திருந்திட்டான்னு சொன்ன, ஏண்டி மாத்தி மாத்தி பேசுற? எல்லாத்துலயும் குத்தம் கண்டுபிடிக்கிறதே உங்க பொழப்பா போச்சு. என்னவோ போங்க, ஏழுமலை அப்பா அருளால பொறுப்பா இருந்தா சந்தோஷம்தான் என்றவர் உணவை முடித்துக் கொண்டு அலுவலகம் கிளம்பினார். வாசல் வரை வர அவர் நண்பரிடமிருந்து அலைபேசியில் அழைப்பு வந்தது. அவர் உறவினர் அவர்கள் ஏரியாவில் வாடகைக்கு வீடு கேட்டதால் சரவணவேலின் வீட்டு முகவரியை கொடுத்து அனுப்பியதாகவும் பார்க்க வருவதாகவும் தெரிவிக்க சரி என்றவர் மீண்டும் வீட்டிற்கு சென்று வரவேற்பறை சோஃபாவில் அமர்ந்தார். என்னங்க வெளியே கிளம்புனீங்க, திருப்பி வந்துட்டீங்க என சமையல் அறையிலிருந்து வந்து பத்மா கேட்க, வீடு பார்க்க ஆள் வராங்கன்னு முத்துக்குமார் சொன்னா அதான் என்றவர் செய்தித்தாளில் கைகை எடுத்தார். இவர் அலுவலகம் சென்றால் தான் அலுவலகத்திலிருந்து மகன் காலை உணவிற்கு கிளம்பி வருவான். ஆனால் சரவணவேல் செல்ல நேரமாகும் என்பதால் மகன் பசியோடு இருப்பானே என நினைத்தவர் அவன் எண்ணிற்கு அழைத்து வீட்டிற்கு வரச் சொன்னார். பேசி முடித்தவர் அலைபேசியை டீபாவில் வைத்துவிட்டு சென்று விட்டார். அதே நேரம் வீடு பார்க்கவென நடுத்தர வயதினரும் ஒரு பெண்மணியும் வர அவர்களை பற்றி விசாரித்துவிட்டு தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டே சரவணவேல், 3 வீடு காலியாதாங்க இருக்கு, மூணையும் பாருங்க, உங்களுக்கு எது வசதிப்படுதுன்னு சொல்லுங்க, அப்புறம் பேசிக்கலாம் என்றார். அவர்களும் சரி என்க வீட்டு சாவியை எடுத்தவர் அவர்களையும் அழைத்துக் கொண்டு வெளியேறினார். அதே தெருவில் இறுதியில் இருக்கும் வீட்டை காண்பிக்க அதுவோ அவர்களுக்கு திருப்தியாக இருக்க இருந்தும் மற்ற வீடுகளையும் பார்த்து விடும்படி அழைத்தார். அதே வீட்டிற்கு நேர் எதிரே முல்லை இருக்கும் வீடு நோக்கி அவர்களை அழைத்துச் சென்றார். நன்றி.